கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமதானுடைய பதினெட்டு நோன்புகளை நிறைவு செய்தவர்களாக பத்தொன்பதாவது இரவிலே அல்லாஹு தஆலா அவனை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் கொடுத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் மீதம் இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக கடைசி பத்து நாட்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு மிகுந்த கண்ணியம் மிகுந்த நாட்கள் வர இருக்கின்றது. அல்லாஹு தஆலா இந்த நாட்களை முழுமையாக அமல் செய்தவர்களாக, அல்லாஹிற்காக வேண்டி வழிபட்டவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமதான் மாதத்தினுடைய இரண்டாவது பகுதி என்று சொல்லக்கூடிய பாவத்திற்குண்டான மன்னிப்பு, இந்த நாட்கள் இந்த பகுதி நம்மை விட்டும் கடக்க இருக்கின்றது. இந்த நாட்கள் இந்த இரண்டாவது பகுதி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதில் இரண்டாவது பகுதி பாவ மன்னிப்பிற்குண்டான ஒரு பகுதி. இந்த பகுதி நம்மளை விட்டும் கடந்து செல்ல இன்னும் ஒரே ஒரு நாள், நாளையோடு இந்த இரண்டாவது பத்து நாட்கள் நம்மளை விட்டும் நகர்ந்து விடும். அல்லாஹு தஆலா ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தாங்க இல்லையா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர் படியில் ஏறும் பொழுது, யார் ஒருவர் ரமதானை அடைந்து தங்களுடைய பாவங்கள் மன்னிக்க பெறாமல் அந்த ரமதானை கழிக்கின்றாரோ அவர்களின் மீது அல்லாஹ்வினுடைய நாசம் உண்டாவதாக என்பதாக சொன்னார்கள். அப்படிப்பட்ட கூட்டத்தார்களில் நம் அனைவர்களையும் அல்லாஹு தஆலா பாதுகாத்து தந்தருள் புரிய வேண்டும். நம்மளையும் நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து புனிதமிக்க இந்த ரமதானுடைய, அதுவும் சிறப்பு மிகுந்த இந்த நடுப்பகுதியினுடைய இரவு நாட்களில் அல்லாஹு தஆலா நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கப்பெற்றவர்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த கடைசி பத்து, மூன்றாவது பத்து என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு மிகுந்த நாட்கள். நாம் ரமதானிற்காக வேண்டி என்னதான் தயாரானோம் என்றாலும், நாம் ரமதானுக்காக வேண்டி தயாராகுவது எல்லாமே அந்த ஒரு நாள் இரவு, அந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த இரவு இருப்பதனால தான் இந்த ரமதானை அல்லாஹு தஆலா இவ்வளவு கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்றான். இந்த ரமதானை கண்ணியப்படுத்தி வைத்ததன் காரணமாக நாம் இந்த மாதம் ஃபுல்லாக அவனுக்காக வேண்டி நின்று வணங்கி இரவுல வணக்கம் புரிவது, நான் பகலில் அல்லாஹ்விற்காக வேண்டி பல விதமான அமல்கள் செய்கிறது, இது எல்லாமே நம்மளுடைய எண்ணங்கள் எங்கே போய் முடியும் அப்படின்னு சொன்னால், அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் அடைய வேண்டும் என்ற ஒரு பெரிய ஆவலோடு இருந்து கொண்டிருப்போம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இருக்காது. இல்லை நான் வந்து லைலத்துல் கதருக்காகலாம் இல்லை, நான் வந்து ரமதானுக்காக வேண்டி தனிப்பட்ட முறையில் நோன்பு வைக்கிறேன் அப்படின்லாம் நம்மள யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா என்னதான் இருந்தாலும், என்னதான் நம்ம நோன்பு வச்சு, என்னதான் நம்ம இபாதத்துகள் செஞ்சு அமல்களை செஞ்சு அல்லாஹ்விற்காக வேண்டி இருந்தாலும், அந்த லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவு, அந்த கண்ணியமான ஒரு இரவை அடைவதற்காக வேண்டி நம்மளுடைய ஒவ்வொருவர்களுடைய உள்ளத்திலும் ஆசை என்பது இருந்து கொண்டே தான் இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, கடைசி இரவுகளில் உங்களுக்காக வேண்டி இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை ரமதானுடைய ஆரம்ப பத்து நாட்களில் தேடி பார்த்தேன், இல்லைன்னு சொல்லிட்டான். இரண்டாவது பத்து நாட்களில் தேடி பார்த்தேன், கிடைக்கல. அதனால் மூன்றாவது பத்தில் இரவுடைய நேரங்களில் தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மட்டுமல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாட்களில் இருந்த காலங்கள் எல்லாம் இந்த லைலத்துல் கத்ரை இரவை அடைவதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் தெல் சொல்லியும் காட்டியிருப்பான், சொல்லி காட்டிட்டான் இந்த நாள் தான் லைலத்துல் கத்ர் அப்படின்னு. இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை தேட வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு அந்த இரவில் அமல் புரிந்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக இஅ்திகாஃப் என்ற ஒரு அமலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாளுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிற்கு வந்ததிலிருந்து இந்த இஅ்திகாஃப் என்ற ஒரு விஷயத்தை மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஒரு வருஷம் கூட விட்டதே கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் இரண்டாவது பத்திலும் மூன்றாவது பத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. வரலாறுகள் சொல்லுகின்றது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப் என்ற ஒரு ஒரு அமலுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம இந்த கடைசி பத்தினுடைய இரவு நாட்களில் அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ்விற்காக வேண்டி இபாதத்து செய்தவர்களாக, குறிப்பாக அந்த லைலத்துல் கத்ருடைய இரவினுடைய சிறப்பையும் அதனுடைய அந்தஸ்துகளையும் அதனுடைய கண்ணியங்களையும் அடைய வேண்டும் என்று சொன்னால், வெறும் இருபத்தி ஏழாம் கிழமை வந்து நின்று புது ட்ரெஸ்ஸை உடுத்தி நம்ம தொழுதுட்டு போறனால எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. நாம் ஒவ்வொரு நாளும் அந்த இரவுக்காக வேண்டி எவ்வளவு பாடுபடுகின்றோம் என்பதை பார்ப்பதற்காக ஒவ்வொரு நாளும் அந்த இரவுக்காக வேண்டி நாம் எவ்வளவு மெனக்கெடுறோம் அப்படின்ற ஒரு விஷயத்திற்காகத்தான் அல்லாஹ் என்ன செஞ்சிடறான் அப்படின்னு சொன்னால், இந்த நாளை மறைத்து வைத்து கடைசி பத்துல தேடிக்கொள்ளுங்கள். அதுவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஒரு வாய்ப்பும் கொடுத்துருவாங்க, கடைசி பத்தினுடைய ஒற்றைப்படை இரவுகளில் தேடுங்க என்பதாக கூட சொல்லிடுவாங்க. அப்ப நாம இதை தேடுவதற்குண்டான நம்மளுடைய முயற்சிகள் எப்படி இருக்க வேண்டும்? அடுத்து வரக்கூடிய இந்த பத்து நாட்கள் நம்மளுடைய வாழ்க்கையில மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பத்து நாட்கள் என்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்னா, குடும்பத்தை விட்டுட்டு தனியா வந்துருவாங்க. கடைசி பத்து நாட்கள் அல்லாஹ்விற்காக வேண்டியும் அல்லாஹ்வை இபாதத்தை செய்வதற்காக வேண்டியும் அல்லாஹ்வை அமல்கள் செய்வதற்காக வேண்டியும் குடும்பத்தை விட்டுட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உட்கார்ந்து தனியா வந்து உட்கார்ந்து தேடணும், இந்த இரவை அடையணும் அப்படின்றது ரசூலுல்லாஹுக்கு என்ன வேண்டி இருக்குது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது அல்லாஹ் தஆலா இந்த இரவு நீங்க அடைந்து கொள்ளுங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியமா? ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா நாம் அதிலிருந்து கத்துக்க வேண்டியது நிறைய விஷயங்கள். ஏனென்று சொன்னால் இந்த இரவு என்பது ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லிட்டான்ல, அல்ஃபி ஷஹர் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. ஆயிரம் மாதங்கள் இன்னைக்கு நாம கணக்கு போட்டு இத்தனை வருஷம் அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டா கூட அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. ஆயிரம் மாதங்களுக்கு சமம்லாம் கிடையாது. ஆயிரம் மாதங்கள் அதை தாண்டி ரெண்டாயிரம் மாதமாக இருக்கலாம், நாற்பதாயிரம் மாதங்களாக இருக்கலாம், பத்தாயிரம் மாதங்களாக இருக்கலாம், ஒரு கோடி மாதங்களாக இருக்கலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கலாம். அது அல்லாஹ்வுடைய நியத். அவன் எவ்வளவு அமல் நியத்தை நன்மை தரணும்னு நினைக்கிறானோ அவ்வளவு சிறப்புகளை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, வெறும் ஆயிரம் மாதங்களுடைய சிறந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ஆயிரம் மாதத்திற்குள்ளான ஒரு கட்டு ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே இந்த இரவனுடைய சிறப்பை அடக்கிட முடியாது. அதனால தான் அல்லாஹு தஆலா ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்பதாக சொல்லிவிடுகின்றான். அப்போ இதனுடைய அளவு என்பது நிர்ணயிக்கப்படாத ஒன்று. எவ்வளவு எவ்வளவு வேண்டுமானாலும் அதில் நம்ம வச்சுக்கிட்டே இருக்கலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, வரக்கூடிய இந்த நாட்கள் நம்மளுடைய கால நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி இருக்க வேண்டும், நாம் இந்த ஒவ்வொரு நாட்களையும் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக இங்க இஅ்திகாஃப் என்ற ஒரு அமலை நாம் கையில் எடுப்பது நம்ம மீது ஒரு கட்டாய கடமையாக இருக்கும். பெரியவர்கள் முஹத்தீஸுங்கள் முஃபஸ்ஸிருங்கள் எல்லாம் சொல்லுவாங்க, எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஒரு மஹல்லாவில் ஒரே ஒரு ஆளாவது என்ன செஞ்சிருக்கணும், இஅ்திகாஃப் இந்த கடைசி பத்தில் இருந்திருக்கணும், ஒரே ஒரு ஆளாவது இருந்திருக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து நபர்களின் மீதும் குற்றம் பிடிக்கப்படும். ஒரு பள்ளிவாசல் இருக்குது, ஒரு மஹல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மஹல்லாவில் அட்லீஸ்ட் ஒரு ஆள் பத்து நாட்களுக்கு உண்டான அல்லது மூணு நாளைக்கு ஒரு தடவை மாற்றிக்கிட்டு வர மாதிரி ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி அந்த பள்ளியில இஅ்திகாஃப் இருக்கப்பட வேண்டும் ஒரு மஹல்லாவில். இது முஃபஸ்ஸிருங்களும் முஹத்தீஸுங்களும் சொல்லக்கூடிய விஷயம். அப்படி ஒருவேளை யாருமே செய்யலை, நீ செய்வ நீ செய்வன்னு இருந்துட்டேன் நான் செய்வேன்னு இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது காரணம் கட்டணும் அப்படின்னு சொன்னால் மஹல்லாவில் இருக்கக்கூடிய அனைத்து பேர்களும் குற்றம் பிடிக்கப்படுவார்கள். எப்படி நமக்கு ஜனாசா தொழுகையினுடைய சட்டம் எப்படி அப்படின்னு சொன்னால் ஃபர்து கிஃபாயான்னு சொல்லுவோம். அஸ்ஸலாத்து ஜனாசா ஃபர்து கிஃபாயா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இப்போ இந்த ஃபர்து கிஃபாயால யாராவது ரெண்டு பேர் போய் தொழுதுட்டாங்க அப்படின்னு சொன்னால் அங்கே எல்லாத்துக்கும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஆனால் யாருமே தொழுகலை அப்படின்னு சொன்னால் எல்லாரின் மீதும் குற்றம் பிடிக்கப்படும். அதுதான் ஃபர்து கிஃபாயனுடைய சட்டம். இப்போ நாம இங்கே இஅ்திகாஃப் இருப்பது நம்ம மீது கிஃபாயா, ஃபர்து கிஃபாயாவான ஒரு கடமை. நாம் யாராவது இருந்தே ஆகணும். ஒரு மஹல்லாவில் யாராவது ஒரு ஆள் கண்டிப்பாக இந்த நாட்களிலே இஅ்திகாஃப் இருந்து அல்லாஹ்வினுடைய பள்ளியை ஆபாதாக வைத்திருக்க வேண்டும். இறைவனுடைய தன்னுடைய இல்லத்தை வெளிச்சமாக அமல்களோடு, குர்ஆன் ஓதுதலோடு, இபாதத்துகளோடு, திக்ருகளோடு ஹயாத்தாக வைத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் இன்னும் இந்த பத்து நாளுடைய ஒரு பெரிய கடமை. ஏன்னு சொன்னால் நம்மள இன்னைக்கு நிறைய பேர் இஅ்திகாஃபினுடைய விஷயங்கள் நமக்கு தெரிவது கிடையாது, அதனுடைய சிறப்புகள் நமக்கு தெரிவது கிடையாது. எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல யாரோ சொல்லலாம், நான் ஜாஹிலியா, அதாவது இஸ்லாத்திற்கு முன்பதாக இருக்கும் பொழுது நான் இஅ்திகாஃப் வைக்கிறேன், எனக்கு ஒரு நேர்ச்சை ஒன்று, உனக்கு ஒரு தேவை, அந்த தேவைக்காக வேண்டி இஅ்திகாஃப் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நேர்ச்சை செஞ்சிருந்தேன். சொல்ல ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா எப்போ இஸ்லாத்து வருவதற்கு முன்பதாக எப்படி இஅ்திகாஃப் வைக்கிற நிய்யத் வைக்கிறாங்கன்னா, எனக்கு இந்த தேவை நிறைவேறிச்சுன்னா காபத்துல்லாவில் நான் ரெண்டு நாள் இஅ்திகாஃப் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நேர்ச்சை நிய்யத் வைக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இஸ்லாத்திற்கு வந்த பிறகு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து இதை சொல்றாங்க. உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஅ்திகாஃப் இருக்கிறதா நேர்ச்சை செஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பா நீ இருந்து தான் ஆகணும். அது ஜாஹிலியத்தில் வச்சாலும் சரி, இஸ்லாத்திற்கு வந்த பிறகு வச்சாலும் சரி, நீ இஅ்திகாஃப் இருந்து தான் ஆகணும், இஅ்திகாஃப் இருந்துருங்க அப்படின்னு சொல்லி ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஅ்திகாஃப் என்ற ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள் என்ற ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்னைக்கு இருக்கும் பொழுது இந்த ரமதானுடைய காலத்தில் இஅ்திகாஃப் என்ற ஒரு விஷயம் வரும் பொழுது நிறைய விஷயங்கள் பேணுதலோடு பள்ளியில் உட்கார்ந்து இருக்கணும். வெட்டி தேவையில்லாத பேச்சு, அதுக்காக சுத்தமாக பேசாமல் இருக்கிறது கூட மக்ரூ. நான் இப்போ இஅ்திகாஃப் இருக்கிறேன், நான் மௌன விரதம் ஆயிடுறேன் அப்படின்ற மாதிரி சில பேர் உட்கார்ன்ற பேரில் சுத்தமாக பேச மாட்டாங்க. அப்படி இருக்கிறதும் தவறு. எல்லா விஷயத்தையும் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அக்கம் பக்கத்தில் வெளியே பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட பேசியும் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி இபாதத்தில் அதிகமான நாட்கள் கழிக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்கள், இதில் பெண்களுக்கு வீடுகளிலே இருப்பது ஆகுமானதாக இருக்கும். பெண்கள் வீடுகளிலே இருப்பது ஆகுமானதாக சிறப்பான ஒரு விஷயம். பெண்களில் பள்ளிவாசல்களுக்கு அனுமதி கிடையாது. அதனால் வீடுகளில் எல்லாமே நமக்கு தெரியும் இந்த சட்டங்கள் எல்லாம். ஆனால் பள்ளிகளிலே தயவு செய்து ஆபாதாக ஆக்க வேண்டும். அதனால தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த விஷயத்தை சொல்லுறோம். யாராவது ஒரு ஆள், இரண்டு நபர்கள், மூன்று நபர்கள் தேர்ந்தெடுத்துக்கொண்டு நம்மளுடைய நாட்களை மாற்றிக்கொண்டு சுழற்சியான முறையில் ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி இன்ஷா அல்லாஹ் இஅ்திகாஃப் இருப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும். இல்லை அப்படின்னு சொன்னால் மஹல்லாவில் உள்ள எல்லாத்துக்கும் அல்லாஹ்விடத்தில் கேள்வி கணக்குக்கு ஆளாக்கப்படுவோம். ஞாபகம் வைத்துக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய இந்த பத்து நாட்கள் இன்று ஓதப்பட்ட குர்ஆன் ஆயத்தில் கூட அல்லாஹ் தஆலா சொல்வான், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, நீங்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் ஒருபோதும் நிராசையாகி விடாதீர்கள். இன்னஹு யக்ஃபிரு துனூப், நிச்சயமாக அவன்தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன். இன்னஹு வல் கஃபூருர் ரஹீம், அவனே மன்னிப்பாளன் கிருபையாளன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பத்து நாள் பதினோரு நாள் இந்த நாட்களுடைய மொத்த நன்மைகளையும் எப்படி கொள்ளையடிக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தில் மட்டும் நம்மளுடைய சிந்தனை இருக்க வேண்டும். அல்லாஹுடைய நாட்கள் பத்தொம்போது நாள் முடிஞ்சு போச்சு. பத்தொம்போது இரவுகள் இன்றையோடு கழிந்து விட்டது நம்மளை விட்டும். மீதம் இருக்கக்கூடியது ஒரு பதினொன்று அல்லது பத்து, இவ்வளவுதான் நம்மள்கிட்ட இருக்குது. இந்த நாட்களிலே இன்னும் எவ்வளவு எவ்வளவு அவனிடமிருந்து நாம நன்மைகளையும் அந்தஸ்துகளையும் கண்ணியங்களையும் பெற்றுக்கொள்ள விரும்புகிறோமோ அந்த அளவுக்கு பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். இதை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்து கிடைக்குமா கிடைக்காதான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தாலா நமக்கு அனைவர்களுக்கும் ஹயாத்தை நீட்டி இன்னும் பல ரமதான்களை அடைந்து இருக்கக்கூடிய இந்த ரமதானை அல்லாஹு தாலா முழுமையாக அடைந்து குறிப்பாக அந்த லைலத்துல் கத்ர் எனும் சிறப்பான இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.